வோோலய பாதம் தான் கமலாலயம் அனைவருக்கும் வணக்கம் சாயப்பா நம்பிக்கை வைத்து அவரை கொண்டிருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் நிறைவேற்றுவார் நினைப்போம் நல்லதே நடக்கும் என்றும் சாயப்பாவின் அருள் உங்களுக்கு இருக்கும் நம் மனதிற்கு இதமான சாயப்பாவின் இன்றைய அருள்மொழியை கேட்போமா அந்த குழந்தையே ஒரு நல்ல விஷயத்தை நாம் செய்ய நினைக்கும் போதுதான் முன்பு எப்போதும் இல்லாத தடங்கள் எல்லாம் வரும் எப்படி பௌர்ணமி என்றால் கடலின் தண்ணீர் ஓட்டம் அதிகமாகுமோ அமாவாசை என்றால் எப்படி தண்ணீர் உள்வாங்குமோ அதை போலவே இதுவும் இயற்கை நீ நினைத்த ஒரு விஷயம் உடனே நடந்தது என்றால் அது உனக்கு படிப்பினை இருக்காது வாழ்வில் படிப்பினை தான் எல்லாம் தோல்வியில் தான் படிப்பினை இருக்கிறது அதனால் தான் தோற்றவர்கள் சில காலத்தில் வெற்றியாளர்களாக ஆகிறார்கள் என் நீ கொண்ட நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை நிச்சயம் உன் பாதையில் வெல்ல வைக்கும் வாழ்க்கையில் எவ்வளவு நம்பிக்கையுடன் முன்னேற முயற்சி செய்தாலும் ஏன் உன்னால் வெற்றியடைய முடியவில்லை என்பதற்கு முக்கியமான காரணம் மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று யோசிக்காதே நீ என்ன நினைக்கிறாய் என்பதே முக்கியம் உன் வாழ்க்கைக்கு எது சிறந்தது என்று நம்புகிறாயோ அதை தைரியமாக செய் உன் கடந்த கால அனுபவங்களை நினைத்து வருந்தாதே அதில் பெற்ற பாடத்தை கொண்டு உற்சாகத்துடன் நினைத்த செயல்களைத் தொடங்கு இலக்கை தெளிவாக நிர்ணயிக்காமல் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் வெற்றி கிடைக்காது நீ எதை நோக்கி போகிறாய் என்று முடிவு செய்துவிட்டு முன்னேறு போராடி ஒரு விஷயத்தை அடையும் போதுதான் வாழ்வு அர்த்தமுள்ளதாக மாறுகிறது முயற்சி செய்து தவறாக போன செயல்களை ஏற்றுக்கொள் ஏனெனில் தவறில் தான் பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும் தோல்வியே வெற்றிக்கு முதல் படி சிக்கல் வந்துவிட்டதே என்று ஒதுங்காமல் எதிர்கொள் ஆழமாக சிந்தித்து அதற்கு தீர்வை தேடு பிரச்சனைகளில் இருந்து தப்பிக்க முயற்சி செய்வதை விட அதனை எதிர்கொண்டு கையாள்வதே மன உறுதியை தரும் எந்த செயலுக்கும் காலக்கெடு வைத்து செயல்படுவதுதான் இலக்கை அடைய மூல காரணமாகிறது காலக்கெடு இல்லாத முயற்சி தோல்வியில் தான் முடியும் காலக்கெடு நிர்ணயம் செய்து அதற்குள் முடிக்க வேண்டும் என்று வேலையை தொடங்கு நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி நிச்சயம் வாழ்க்கையில் நினைப்பது ஒன்று ஆனால் நடப்பது வேறொன்று ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது எதற்காக இப்படி நடக்கிறது என்று புலம்பாமல் அதையே நினைத்து கவலை கொள்ளாதே பதற்றப்படாதே துன்பத்தில் இருக்கும் போது அதை கண்டு ஓடாதே துன்பத்தை கண்டு துவண்டு விடாமல் நின்று தைரியமாக எதிர்கொள் வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடப்பது மர்மமாக புதிர்கொண்டு உன் மனதில் இருப்பது ஒன்று வெளியில் நீ நடப்பது ஒன்று என்று திகழ்கிறதா உன் பிடி இருந்தும் உன் கையில் இருந்து நழுவுவது போல் தோன்றுகிறதா அதற்கு காரணம் என்ற வலை உன் மேல் சிக்கியுள்ளது அதன் பிடியில் இருந்து மீள மோதி கொண்டிருக்கிறாய் அதன் பொருட்டே உன்னில் எழும் இந்த போராட்டங்கள் உன் கையில் இருந்து உன் நிலைப்பாட்டை நிதானம் இல்லாமல் நழுவும் அதன் இரு நுனிகளும் என் கையில் பத்திரமாக உள்ளன அதை மீண்டும் அடித்து வரப்படும் மரக்கட்டை எப்படி தண்ணீரில் பொதும்பி இருக்குமோ அதை போலவே நீ மாயை என்ற தண்ணீரில் அடிக்கப்பட்டு நீ துயரப்படுகிறாய் உன் மனம் அதில் காயப்பட்ட இருக்கலாம் சுய நினைவு இழந்தது போன்ற ஒரு உணர்வு மாயை ஆட்கொண்டு இருப்பது ஒரு குருவை சரணடைந்தவர்களுக்கு மட்டுமே அது நம்மை சூழ்கிறது என்பது தெரியும் அதனால் தான் நீ உணர்கிறாய் உன்னை மாயை சூழ்ந்து உள்ளது என்று அதனால் உன் புத்து ஒரு பக்கமும் உன் மனம் ஒரு பக்கமும் சண்டையிட்டு கொண்டு உன் நிம்மதியை தொலைக்கின்றாய் கோபத்தில் நிதானத்தை வளர்த்துக்கொள் கோபம் நீ உனக்கு தரும் தண்டனை உன் மனதிற்கு நீயே ஏற்படுத்தும் ஒரு வழி அதுபோல் மற்றவர்களை உன்னிடம் இருந்து தொலைவில் நீயே ஆக்குவதற்கான வித்துக்கோள் இவ்வளவு எதிர்மறை உன்னில் என்று உணர்ந்து அதை மாற்றி அமைத்து உன்னை பக்குவப்படுத்துவேன் என் பாபா என்னிடம் ஒரு விஷயம் நடக்க வைக்கிறார் என்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்கும் என்று உண்மையான நம்பிக்கை நிச்சயம் ஜெயிக்கும் என் மேல் உள்ள நம்பிக்கையும் மீறி உன் மனதில் பயம் ஏற்படுத்தினால் அது உனக்கு என் மேல் நம்பிக்கை இல்லாதது போன்ற தோற்றத்தை உன் மனதில் ஊடுருவ செய்கிறது அது போய் உன்னுடைய நம்பிக்கையும் விசுவாசமும் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன் உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உன்னை என் கருவறையில் சுமந்து அரவணைப்பேன் முதலில் ஒன்றை புரிந்து கொள் மற்றவர்கள் மாதிரி அப்படியே இருக்க வேண்டும் என்று நினைத்தால் நீ தோல்விதான் அடைவாய் என்றுமே நீ நீயாகவே இருந்தால் ஒருபோதும் தோல்விக்கு வாய்ப்பில்லை எதையும் நினைத்து பயப்படாது உன் அருகிலேயேதான் நான் இருக்கிறேன் விட்டு நான் விலகுவதும் இல்லை உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை வழி தோல்வி ஏமாற்றம் இவைகள் எல்லாம் எல்லோர் வாழ்விலும் ஏற்படுவது இயல்பு அதை காரணமாக வைத்துக் கொண்டு நீ உன் கடமைகளில் இருந்து தவறாதே முதலில் உன் மனதில் உள்ள எண்ணங்களில் எது சரி எது தவறு என்பதை தீர்க்கமாக முடிவு செய்து அதன் பிறகு செயலில் நீ சந்திக்கும் சூழ்நிலைகள் எதுவாயினும் மகிழ்ச்சியோ துன்பமோ அதை சமமாக பாவிக்கும் மனப்பக்குவத்துடன் நீ இருந்தால் உன் மனதில் தேவையில்லாத கற்பனைகளும் குழப்பங்களும் வராது இதுவரை தோற்றதையும் நம்பிக்கை இழந்ததையும் ஒரு அனுபவமாக எடுத்துக்கொள் நீ வாழ்வில் முன்னோக்கி செல்ல அது நிச்சயம் உதவி புரியும் வாழ்க்கை வாழ்வதற்கே என்னிடம் வந்து சேர்ந்தது முதல் என் மீது எவ்வளவு பிரியமாகவும் பக்தியுடனும் இருக்கிறாய் என்பதை நான் அறிவேன் பிறர் மீது நீ காட்டும் அன்பு உன் சிந்தனை நடவடிக்கைகள் பக்தி எல்லாவற்றினாலும் என் பெருமையை நீ உயர்த்தி இருக்கிறாய் இவ்வளவு சிறப்பாக செயல்பட்டாலும் உன்னிடம் சிறு சிறு குறைகள் உள்ளது அவற்றை நீ கைவிட வேண்டும் என்பது என் விருப்பம் சுயநலத்தை ஒழித்து எல்லா உயிர்களையும் நேசி முடிந்த வரை பிறருக்கு என்ன உதவி தேவைப்படுகிறதோ அந்த உதவியை அவர்களுக்கு செய் ஒழுக்கம் அடித்தளத்தில் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு வாள் ஒழுக்கம் என்பது உன் அன்பானவர்களுக்கு மட்டும் நீ காட்டுவது கிடையாது உன்னை சுற்றியுள்ள அனைவரிடமும் நேர்மையை நீ கடைபிடிக்க 嗯。 அதுவே தர்மம் நீ செய்த தர்மத்தின் பல நிச்சயம் உன் தலை காக்கும் எவன் ஒருவன் அவன் சொல்லும் தீய எண்ணங்களை கட்டுப்படுத்தி வெல்பவனோ அவனே வெற்றி அடைவான் நீ நல்ல எண்ணங்களுடன் செயல் புரிந்தால்தான் நிம்மதி செல்வம் மகிழ்ச்சி ஆகியவை உன்னை பின்தொடர்ந்து நிழல் போல் வரும் தர்மத்தை பின்பற்றாதவனுக்கு வாழ்க்கை துன்பத்தை தான் தரும் வெறுப்பு கடுஞ்சொல் இவற்றிலிருந்து விலகினில் எதிர்பார்ப்பு இல்லாமல் அனைவரையும்

வளங்களும் உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு நீ ஜெயமாக எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய் நல்லதே நடக்கும் நீ என் பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை